இப்போல்லாம் பெரும்பாலும் எங்ககிட்ட வர பேஷண்ட்ஸ், அதுலேயும் ஸ்கூல் கோயிங் கிட்ஸ் வர்றப்பவே எங்களுக்கு Aligners வேணும் டாக்டர் அப்படின்னு தான் வராங்க. Aligners பற்றின அவேர்னஸ் இப்போ நிறைய இருக்குது எல்லா பேஷண்ட்ஸ்க்கும். அவங்க கேட்குற மேக்ஸிமம் என்னோட அலைன்மெண்ட்டுக்கு Aligners set ஆகுமா, அல்ல சூட் ஆகுமா, பண்ணலாமா, பண்ணுனா எவ்வளோ சார்ஜஸ் ஆகும், இதுதான் மேக்ஸிமம் எல்லோரும் கேட்குற கேள்வி. It's an invisible braces. ஒவ்வொரு பிராண்ட் நேம் இருக்குது. பொதுவாக ரிசல்ட் வைஸ் எல்லா டென்டிஸ்ட்டும் மேக்ஸிமம் ரெக்கமெண்ட் பண்ணுறது வேர்ல்ட் வைட் பிராண்டான இன்விசாலைன் அப்படிங்கிற பிராண்ட் தான். நம்ம கிளினிக்லையும் இன்விசாலைன் பண்ணிகிட்ருக்கோம். அது தவிர்த்து இந்தியன் பிராண்ட்ஸ் நிறைய இருக்குது. ஒரு சில கேசஸ்க்கு இந்தியன் பிராண்ட்ஸும் நாங்கள் சஜஸ்ட் பண்ணுறது உண்டு. எந்தெந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் நாங்கள் பிரேசஸ் ட்ரீட்மெண்ட் சஜஸ்ட் பண்ணுறோமோ அதில் பெரும்பாலான கேசஸ் இன்விசிபிள் Aligners மூலமாக நாம் ட்ரீட் பண்ணலாம். அடுத்ததாக கேட்குற கேள்வி இன்விசாலினோட சார்ஜஸ் என்ன அப்படிங்கிறது. எக்ஸாக்டாக உங்கள் ட்ரீட்மெண்ட்டோட சார்ஜஸ் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கான ஸ்கேனிங் ப்ராசஸ் பண்ணதுக்கப்புறம் தான் எங்களால் எக்ஸாக்ட் சார்ஜஸ் சொல்ல முடியும். நான் Dr Surya from RS dental clinic, Anakaputhur, near Chennai Pallavaram. நம்ம பேஜை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. உங்களுக்கு இன்விசாலைன் பற்றின வேறு தகவல் தெரியணும் அப்படின்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஆன்லைன் கன்சல்ட் இருக்குது, இல்லை கிளினிக் விசிட் பண்ணலாம். இந்த வருஷத்தில் உங்கள் ஸ்மைலை என்ஹான்ஸ் பண்ண நாங்கள் ரெடியாக இருக்கோம். உங்கள் ஸ்மைலை மாற்ற நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா? இப்போவே அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுங்கள்.